Tamam, tamam mamu. போனே போனே போனே. போடா போடா.
vanakkam mamu. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, தேனி மாவட்டம் மயிலாடும்பாறையில் அருள்மிகு சீவில் கருப்பசாமி கோவில் திருவிழாவுக்கு வந்திருக்கோம். இந்த திருவிழா எப்படி கொண்டாடுறோன்னா, இந்த மயிலாடும்பாறையிலேருந்து அப்படியே தெற்கு புறமாக அருள்மிகு சக்தி வாய்ந்த சீவில் கருப்பசாமி கோவில் இருக்குங்க, யூனியன் ஆஃபீஸ் பக்கத்தில். இந்த கோவில் வந்து ஊரோடு சேர்ந்து நல்லா சூப்பராக கொண்டாடுறாங்க. இந்த கோவில் வந்து மொத்தம் ஊரில் இருக்க அனைவரும் திரளாக வந்திருந்து அங்கேருந்து வந்து பூவால் கரகம் செஞ்சு வந்து இரண்டாவது வந்து நடு ஊர் மத்தியில் வந்து சாமி கருப்பசாமிக்கு வந்து பெட்டி வருதுங்க. அந்த பெட்டியை எடுத்து வச்சு அங்கேருந்து சாவால் காவு கொடுத்து அதற்கு பிறகு வந்து கருப்பசாமியை வந்து பெட்டியை தூக்கி தலையில் வச்சு ஆணி அடித்த செருப்பு, அந்த செருப்பை கருப்பசாமி போட்டு ஊர்வலமாக நடந்து அப்படியே அங்கேருந்து கோயில் வரைக்கும் போகுதுங்க. இதை வந்து ஊரோட ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து இளந்தாரி பையங்க, பெரியவங்க எல்லோரும் ஒன்றா ஒற்றுமையாக சேர்ந்து அழகாக அம்புட்டு தடபுடலாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கும்மாளமாக சேர்ந்து எல்லாம் கொண்டு போய் அந்த சீவில் கருப்பசாமி கோவிலுக்கு வந்து பெட்டி தூக்கிட்டு போகிறதுக்கு, கரகமும் பெட்டியும் கொண்டு போகிறதுக்கு அம்புட்டு இதாக இருக்குங்க. அந்த பந்தெல்லாம் பாருங்கள், பந்தை பசங்கள்லாம் அழகாக பந்தை பிடிச்சி அழகாக நைட் நேரத்தில் அந்த தெருவழியே ஊர்வலமாக தென்னு விபூதியை பூசிக்கிட்டு ஆட்டம் பாட்டமும் கொண்டாட்டமும் போகும்போதெல்லாம் பார்க்கும்போது பார்க்குறதுக்கு பலகன் வேணும், அம்புட்டு அழகாக இருக்குங்க. அந்த இப்படி ஒரு நிகழ்வை பார்க்குறதுக்கு அழகாக சூப்பராக குடும்பமே ஊரே ஒன்று சேர்ந்து சாதி மத பேதம் இல்லாமல் அழகாக சூப்பராக கும்பிட்றாங்க. சீவல் கருப்பசாமி கோவில் மயிலாடும்பாறையில் அவ்வளோ அழகாக கும்பிட்றாங்க. கருப்பசாமியை கும்பிட்டு கொண்டு போகிறதுக்கு இளந்தாரி பையன்லாம் அப்படியே எல்லாருமே கருப்பை மாதிரியே ஆட்டம் போட்டு பாட்டு பாடி டான்ஸ் ஆடி பயங்கரமாக போகிறாங்க. இந்த கருப்பசாமி கோவிலுக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து கிராமமே ஒன்று சேர்ந்து சூப்பராக சாமி கும்பிட்றாங்க. இவர் பூசாரி மயன் இப்போ கொஞ்ச நேரத்தில் சாவால காவு கொடுத்து பெட்டியை சுற்றி பார்த்து கோயிலுக்கு எல்லாம் கொண்டு போய்க்கிறாங்க. இவ்வளவு ஒரு நிகழ்வுக்கு திருவிழாவாக எல்லாருமே பார்த்து இது பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப எல்லாமே எல்லா விஷயத்தையும் நல்லா பிடிச்சி இஷ்டப்பட்டு செய்கிறாங்க. அந்த அளவுக்கு செம்மையாக இது பண்ணுறாங்க. எல்லாருமே இப்போ எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு எல்லாம் அவரவர் சத்துக்கு தகுந்து அவரவர் என்னென்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை செஞ்சு கரெக்டாக அழகாக பசங்களாம் ஒரு ஓரமாக ஆடி போக, பெரியவங்களாம் நல்லா வந்து சாமியை கூப்பிட்டு போக, எல்லோரும் சூப்பராக தான். பூசாரி தேங்காய் உடைக்கிறாரு. பூசாரி மகனுக்கு கொஞ்ச நேரத்தை அருள் கூட போகிறாங்க. அவர் பூசாரி இது ஒன்று ஊரறிய இந்த நாடறிய அழகாக கருப்பசாமியை வந்து இப்போ அருவாள் ஏறி குறி சொல்லி அப்படியே இது பண்ணி போகிறாரு. ரொம்ப ரொம்ப பார்க்கவே சாதுவான பையன். அந்த கருப்பசாமி அருள் வந்து இறங்குன உடனே அவ்வளோ உக்கிரசமாக கண் காலெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் பயங்கரமாக இருக்குங்க. அவ்வளவு இதாக இருக்குது. கிராமம் மயிலாடும்பாறையில் வந்து தென்புறமாக கருப்பசாமி அமைஞ்சால் கூட அவ்வளவு சீரும் சிறப்புமாக ஊரோடு சேர்ந்து வடக்கு மூலையிலேருந்து தெற்கு மூலை வரை கிழக்கு மேற்கு மூலை வரைக்கும் எல்லாருமே ஒற்றுமையாக நல்லா சூப்பராக கொண்டாடுறாங்க. நம்ம பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பா அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு. வாங்கி வாங்கி இப்போ கொஞ்ச நேரத்தில் அதுவும் சாதாரண கருப்புசாமி சொல்லி ஒன்றும் இல்லைங்க, இடுப்பில் சங்கிலி கட்டி அவ்வளோ ஆக்ரோஷமாக சூப்பராக இது பண்ணி ஊர்வலமாக அழைச்சிட்டு வராங்க. என்கிட்ட சொன்னாங்க, அதை பாருங்கள், சாதாரண கும்ப நடந்து வர்ற அந்த சாமி வேஷம் போட்டு நடந்து வர்றாரு. கொஞ்ச நேரத்தில் அருள் வந்தோன்னே அந்த அந்த அதை பாருங்க, அருள் வந்தோடனே என்ன செய்யறதுன்னு தெரியல, அந்த சங்கிலியெல்லாம் பிடிக்க முடியலங்க. நான் 3 இறந்தால் 4 இறந்தாலும் சேர்த்து பிடிச்சாதான் பிடிக்க முடியும் போல். அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக கருப்பேன் இது வராரு. பெட்டியை தூக்கி தலையில் வச்சோடனே அப்படியே அருவாளில் ஏறி குறி சொல்கிறாருங்க. அருவாளில் ஏறி குறி சொன்ன அடுத்து வந்து கீழே இறங்கின சொல்லிக்கு அந்த ஆணி வச்ச செருப்பை போட்டு ஊர்வலமாக கருப்பேன் வராரு. எல்லாத்துக்கும் அருள் வாக்கு சொல்கிறாங்க. கிராமமே ஒன்று சேர்ந்து, அதாவது எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாதுங்க, அவ்வளோ கூட்டம், அவ்வளோ இதில் வந்து நல்லா இது பண்ணுறாங்க, வைக்கிறாங்க. சீவில் கருப்பசாமி, அடையப்பா செம்மையான கருப்பசாமி, நல்ல துடியான கருப்பசாமி, பயங்கரமாக அந்த அருவாவில் ஏறி நின்று அது நிற்கிறத பாருங்கள். எவ்வளோ ஆக்ரோஷமாக எத்தனை பேர் இப்போ பிடிக்கிறாங்க பாருங்க. அந்த அளவுக்கு பிடிச்சி சாமியை கொண்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக நல்லா இருக்குங்க. எல்லாருமே சாமியை கும்பிட்டு இது பண்ணுறாங்க பாருங்கள். சீவில் கருப்பசாமி கோவில் வந்து நமக்கு எல்லாருமே வந்து பயபக்தியாக ஊரோடு ஒன்று சேர்ந்து, யாருமே வீட்டில் இல்லைங்க. அங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த கருப்பசாமி கோயில் வரைக்குமே பயங்கரமாக சாமியை கொண்டு வந்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப பார்க்கவே பிரமிப்பாக இருக்குது. பார்க்க பார்க்க பயமாகவும் இருக்குது. ஐயோ நல்லா சாமி நேராக பார்க்குறமே அப்படின்ட்டு வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் கிராம பொதுமக்கள் எல்லோரும் நல்லா ஒத்துழைப்பு பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீடியோ எடுக்கும்போது பாப்பா தள்ளி போப்பா அப்படி யாரும் சொல்லலை. கிராமம் எனக்கு யூடியூப் சேனலுக்கு வந்து நல்லா மரியாதை கொடுத்து வரவேற்பு பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் வணக்கமாம் யூடியூப் சேனல் சார்பாகவும் வந்து நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் கிராமத்துக்கு. ரொம்ப இப்படி ஒரு கிராமத்தில் வந்து வர்றதுக்கெல்லாம் உண்மையிலே கொடுத்து வச்சுருக்கணும்.
சாமி வரும்போது அந்த நிகழ்ச்சியில் நானும் சேர்ந்து கலந்துக்கிட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி சாமி வந்து வீதி வழியாக மெயின் ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பஸ்ஸு வண்டி வாகனங்கள் வரும்போது கிராமத்துலேருந்து அவ்வளவு சீரும் சிறப்பும் வந்து கோயில் நிர்வாகத்தில் வந்து அந்த எல்லோரும் வந்து அப்போ வண்டியை ஒதுக்கி கொடுத்துறாங்க. யாருமே வண்டியை மறித்து டான்ஸ் ஆடுறோம் வைக்கிறோம் அப்படி போகிறோம் இப்படி போகிறோம்ன்றதெல்லாம் இல்லை. இந்த பாருங்கள், எல்லாருமே பயங்கரமாக சாமியை கும்பிட்றாங்க வைக்கிறாங்க இது பண்ணுறாங்க. இவர் தாங்க சீவேல் கருப்பசாமி. இது வந்து மயிலாடும்பாறையில் தெற்கு புறத்தில் தெற்கே அமைஞ்சிருக்கிறதுனால இது வந்து துடியான கோயில். எல்லாருமே போகிறவங்க வரவங்க எல்லாமே நல்லா சாமியை கும்பிட்டு பார்த்து பருவச்சு போகிற கோயில். இந்த கோயிலுக்குள்ளே தாங்க இப்போ கொஞ்ச நேரத்தில் பூவால் கரகத்தை செஞ்சுக்கிட்டு வராங்க. அது முடிய கரகமும் பெட்டியும் சேர்ந்து வருது. அதனால் வந்து சாமிக்கு வந்து இப்போ கோயிலுக்குள்ளே எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப பக்தர்கள் வந்து கங்கு கணக்கு இல்லைங்க, அவ்வளோ கூட்டம்ங்க. சாமி கும்பிட்டுட்டு உள்ளே வச்சு விபூதி வாங்குறதுக்கெலாம் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. அவ்வளவு இதாக இருந்துச்சு. இந்த பாருங்க, இப்போ உள்ளே வர பெட்டி வரப்போகுது. கருப்பசாமி அருள் வந்து கொஞ்சம் கூட லிஸ்ட் இல்லைங்க. பயங்கரமாக ஆக்ரோஷமாக கருப்பையை நல்லா ஆடி ஊர்வலம்லாம் சுற்றி நல்லா வந்துச்சு. இந்த இப்படி ஒரு நிகழ்ச்சியெலாம் பார்க்குறதுக்கெலாம் உண்மையிலே நான் கொடுத்து வச்சுருக்கணுங்க. ஏன்னா இப்படியெல்லாம் நான் எங்கள் ஊர்லலாம் நம்ம ஏரியாவில் நான் பார்த்ததில்ல. இது மயிலாடும்பாறையில் முதல் முதல்ல இப்போ தான் பார்க்குறேன். இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கும்னு, இப்படி ஒரு இதெல்லாம் நடக்குதுன்னு எனக்கு இப்போ தான் தெரியும், இந்த வருஷம்தான் தெரியும். அதனால் அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கருப்பனை கோயிலுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க பாருங்கள். சாமி அந்த முள் வச்ச செருப்பில் நடந்து வந்துருச்சு. அதை எடுத்து உள்ளே கோயிலில் வச்சுட்டாங்க. சத்தி கடை வெட்ட போகிறாங்க. சத்தி கடை வெட்டின சோருக்கு கருப்பனை கொண்டு வந்து உள்ளே வைக்க போகிறாங்க. கரகத்தையும் உள்ளே வைக்க போகிறாங்க. ஆளுக்கு வந்து கருப்பை வந்து பார்க்க பார்க்க பயங்கரமாக இருக்குது, பயமாக இருக்குது, பயபக்தியாக இருக்குது, பக்தி பரவசமாக இருக்குது. அம்புட்டு இதாக வந்து மயிலாடும்பாறையில் வந்து சீரும் சிறப்புமாக அம்புட்டு அழகாக கொண்டாடுறாங்க. உண்மையிலே பார்க்க வந்து இருக்கும். ஒருவேளை நம்ம உள்ளே வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிட முடியல, பார்க்க முடியல, நமக்கு வர முடியாத சூழ்நிலையில் இருக்கவங்க வந்து நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கோயிலில் வந்து சாமி கும்பிட்ட திருப்தி இருக்கும்னு நான் நம்பிக்கையோடு உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து ரொம்ப பரிவச்சுத்தான் ஒவ்வொரு வீடியோ எடுத்து போடுறேன். எல்லாமே உங்களோட ஒத்துழைப்பு தான். எனக்கு எல்லாமே நல்ல விதமானத்தை வரவேற்பு கொடுத்துருக்கீங்களே தவிர எனக்கு யாருமே இது இதாக சொல்லலை, பரவாயில்ல. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நமக்கு வீடியோ அப்படி சொன்னால் தாங்க நம்ம ஒவ்வொரு வீடியோ எடுத்து போடுறதுக்கு நல்லா நல்லா சந்தோஷமாக நல்லாயிருக்கும். பாருங்க, அது கரகத்தை வந்து உள்ளே வைக்க போகிறாங்க. பெட்டியை தூக்கி உள்ளே வச்சாச்சு. இனி அடுத்து வந்து கரகாட்டம் போட போகிறாங்க. கரகாட்டம் போடுறது இன்றைக்கி நான் எடுத்து போட வாய்ப்பு இல்லை. ஏன்னா வீரவண்டி மாரியம்மன் கோயிலுக்கு நாங்கள் போகிறதுனால வந்து அந்த கரகாட்டத்தை வந்து எடுத்து போட முடியலங்க. அவ்வளவு இதாக இருக்குது. இப்போ சாமி வந்து பாருங்கள், பயம் கங்கு கணக்கெலாம் கூட்டம்ங்க. கங்கு கணக்கெல்லாம் அது ஆட்டம், டான்ஸு, பாட்டு, மேலதாளங்கள், ட்ரம் எல்லாமே சீரும் சிறப்புமாக பயங்கரமாக பண்ணுறாங்க வைக்கிறாங்க. பெட்டியை தூக்கி கருப்புசாமி காலையில் பக்கத்தில் வச்சாச்சுங்க. எல்லாமே ப்ராப்பராக சூப்பராக இருக்குது. எல்லாத்துக்கும் விபூதியை கொடுத்து கருப்பையும் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிவிடுறது மட்டும்தாங்க குறை, வேறு எந்த இதுவும் இல்லை. அழகாக சூப்பராக அந்த இடத்தவே மங்களகரமாக ஆக்கிட்டாங்க. நீ அடுத்து தொடர்ந்து இன்னொரு வீடியோ அடுத்து பார்ட் 2 எடுத்து போடுறேன். அடுத்து அது எச்சா இருந்துச்சுன்னா பார்ட் 3 எடுத்து போடுறேன். எல்லாமே உங்களோட ஒத்துழைப்போடணும், மயிலாடும்பாறை பொதுமக்களோட ஆசீர்வாதத்தோடும் எல்லாமே நல்லா ப்ராப்பராக பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சில நிறைகுறைகள் இருந்தால் சொல்லுங்கள், சரி பண்ணிக்கலாம். எல்லா வீடியோவும் நான் வந்து கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு நான் கரெக்டாக எடுத்து போட்டு விட்றேன். இவங்கெல்லாம் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது என்னை நேசிக்கிற ஜீவன்கள் எல்லாருமே இது பண்ணாங்க. அப்படியே ரோட்டு வழி வந்துக்கும்போது ஒரு பாப்பா அப்படியே டான்ஸ் ஆடிச்சு கருப்புசாமி பாட்டுக்கு. அதை பார்த்தேன். அப்படியே என்னை பார்த்து பிரமிப்பாக இருந்துச்சு. அந்த குட்டி குயிட்டான பாப்பா பார்க்க ஆசையாக இருந்துச்சு. அப்படியே நம்ம மாமே அதை விட கும்மாளமாக வந்தார். அப்படியே மாமனி எடுத்து போட்டாச்சு. அதை தொடர்ந்து பாருங்கள். வணக்கம் மாமி. இன்றைக்கி மயிலாடும்பாறை சீவல் கருப்புசாமி கோயிலிருந்து.